ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த தெபொராளை குறித்து நாம் வேதத்துல வாசித்து பார்க்கும்போது அவள் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி எல்லாம் தெரியும். அந்த தெபொராளை குறித்து தான் நாம் தியானிக்கும் போது, அந்த தெபொராளை குறித்து வாசித்து பார்க்கும்போது நிறைய காரியங்கள் நாம் விளங்கி கொள்ள முடியும். அதற்கு இன்னொரு பேர் தேனி என்று சொல்லி அர்த்தம். பாருங்க, அந்த தேனீக்கு இருக்கக்கூடிய தன்மை என்னன்னா, முதலாவது நாம் பார்த்தது கொட்டுகிற தன்மை. ரெண்டாவது பார்க்கும்போது மகரந்தத்தை பூவிலிருந்து சேர்த்து அது வைத்தது தேனாக மாற்றுகிறது. அதே போல் தான் அந்த தெபொராள், அவள் ஒரு தீர்க்கதரிசியானவள். அவள் கர்த்தருடைய வார்த்தையை அவள் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்டு அநேகருக்கு அவள் சொல்லுவாள். தீர்க்கதரிசியாதான் அவள் நியாயம் விசாரிக்கிறவள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். எனவே ஒரு தீர்க்கதரிசியா நாம் இருக்கும்போது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு நாம் ஆறுதலான வார்த்தை கூறுவோம். இதுதான் தேனியிடம் இருந்த இன்னொரு குணாதிசயங்கள். எனவே நாமும் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கு அதை நாம் என்ன செய்யணுமா, நாம் சொல்ல வேண்டும். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.